ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு ராஜேஸ்வரி மேலே வந்து செம கோவத்தில் வந்து இருக்காங்க. எதுக்காகடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என் புருஷனவே வந்து வீட்டை விட்டு வந்து கழுத்தை பிடிச்சிக்கிட்டு வந்து வெளியே வந்து தள்ளுறியாடி, உனக்கு வந்து என்ன கொழுப்பு இருக்கணும், உனக்கு வந்து என்ன திமிரு இருக்கணும், உனக்கு வந்து என்ன அகங்காரம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாய்க்க வந்த மணி வந்து எல்லாத்தையுமே வந்து கேட்குறாங்க. நீ வந்து என்னென்ன என் புருஷன்கிட்டேருந்து வந்து ஏமாற்றி அவரை வந்து ஏமாற்றி அவர்கிட்டேருந்து வந்து பிடுங்கனையோ அது எல்லாத்தையுமே வந்து நான் வந்து திரும்ப வந்து வாங்கி கொடுப்பேன். அதுதான் என்னுடைய வேலை இன்னையிலேருந்து. இதுக்கப்புறம் வந்து நீ என் புருஷனை வந்து பார்க்கணும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த பக்கம் இது வந்துட்ட உன் கழுத்தை வெட்டிடுவேன், உன் காலை வெட்டிடுவேன், உன் கையை வெட்டிடுவேன், உன்னை வந்து உருவமே இல்லாத வந்து ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு செம்ம கோவத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் வந்து அந்த இடத்துல வந்து என்ன பேசுறதுன்னு தெரியாமல் அந்த இடத்துல வந்து அப்படியே வந்து என்ன ஷாக்கிங்லேயே இருக்கார். என் அக்காவாக வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணாங்க, என் அக்கா வந்து எவ்வளோ வந்து எனக்கு வந்து நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இந்த இடத்துல வந்து என் அக்கா வந்து எனக்கு வந்து முதுகில் குத்திட்டாங்களே, அவங்க வந்து நான் வந்து எதிர்பார்த்ததை விட வந்து அவங்க வந்து என்னை வந்து செஞ்சு விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்துட்டு கண் கலங்கி அந்த இடத்துல வந்து நிற்கிறாரு. எப்படி அந்த இடத்துல வந்து கண் கலங்கி நின்றாரோ அதே மாதிரி தானே வந்து இவ்வளோ நாள் வந்து மல்லி வந்து எவ்வளோ வந்து கண் கலங்கியிருப்பாங்க. மல்லியை வந்து ஒரு நாளாச்சு வந்து மல்லி சொல்கிறத வந்து நீ வந்து கேட்டிருந்தனா விஜய் உனக்கு வந்து இந்த நிலைமையே வந்து வந்திருக்காது. ஒரு நாள் இல்லை, அந்த ஒரே ஒரு நாள் ஒரு கையெழுத்து வந்து போடாமல் இருந்திருந்தா நீ வந்து எவ்வளோ வந்து பெரிய பிரச்சனையிலேருந்து வந்து தப்பிச்சிருந்திருக்கலாம். இப்போ வந்து கிளைண்ட்டுக்கு வந்து நீ வந்து என்ன பதில் சொல்லுவ, உன்னுடைய ஆஃபீஸில் வந்து நீ வந்து போய் எப்படி வந்து நீ காலடி எடுத்து வைப்ப, உங்ககிட்ட வந்து என்ன தான் இருக்குது, நீ ஒரு இப்போ வந்து ஒரு ஜீரோ. இதுக்கப்புறம் வந்து நீ வந்து மல்லியோட எதிர்பார்ப்புகளை வந்து தேடி நாடி ஓடி அப்படி தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கணுமே தவிர கடைசி வரையும் வந்து உன்னால் வந்து ஒரு ரூபா வந்து சம்பாதிக்க முடியாது. மல்லி இல்லாமல் நீ வந்து ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து என்றைக்கு தெரிய வந்திருக்கணும் அப்படின்றது தான் வந்து என்னுடைய கருத்து. சரி ஓகே, மல்லி வந்து என்ன பண்ண போகிறாங்க அடுத்து அப்படின்றது தான் வந்து இது கதையே வந்து நடக்க போகுது. அதே இல்லாமல் அந்த சொத்தை வந்து ரிட்டர்ன் வந்து வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா அப்படின்றதெல்லாம் வந்து கதையாக வந்து போகுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து அதுதாங்க வந்து நடக்க போகுது. அந்த சொத்தை வந்து எப்படி வந்து மறுபடியும் வந்து விஜய்க்கு வந்து மூட்டு தராங்க, திரும்ப வந்து வாங்கி கொடுப்பாங்க அப்படின்றது தான் வந்து கதையே. அதை வந்து டேரக்டர் வந்து எப்படி வந்து எடுத்துகிட்டு போகிறாரு, எப்படியெல்லாம் வந்து சுழியும் சுருக்கமாக வந்து நனையும் என்னது எல்லாத்தையோட அந்த கதையினுடைய திரைக்கதை வசனம் எல்லாமே வந்து கொண்டு எப்படி வந்து எடுத்துகிட்டு போகிறாரு அப்படின்றதான் வந்து அடுத்தது வந்து இருக்க போகுது. அப்படி வந்து வரும்போது தான் நம்ம மல்லி வந்து மாஸ் காட்ட போகிறாங்க. எவ்வளோ நாள் வந்து மல்லியை வந்து எவ்வளவோ வந்து கலாய்ச்சிக்கிட்டு எவ்வளோ கஷ்டத்தை எவ்வளோ கண்ணீர் எவ்வளோ இன்பம் துன்பம் எல்லாத்தையுமே வந்து இழந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி அந்த வீட்டுக்காக இப்போ வந்து மல்லியோட இராணுவம் வந்து என்னது தலை நிமிர போது, ராஜேஸ்வரியுடைய இராணுவம் வந்து கவிழ போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். நீ வந்துன்னா வந்து உனக்கு வந்து படை இருக்கலாம், இல்லை வந்து சொத்து இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். ஆனால் வந்து மனசு வந்து வேணும், நல்ல மனசு வந்து வேணும், நல்ல குணங்கள் வேணும், நல்ல ஆட்கள் வேணும். அது எல்லாமே வந்து மல்லிக்கிட்டே இருக்குது. மல்லி அதை வச்சு வந்து எவ்வளோ பேருனாலையும் வந்து சமாளிக்கலாம், எவ்வளோ நாளையும் வந்து அதை வந்து தாக்கு பிடிக்கலாம் அப்படின்றது தான் வந்து என்னுடைய கருத்து. அப்படி இருக்கும்போது மல்லிக்கு வந்து ஒரு பிரச்சனையும் வந்து வராது. அதே மாதிரி விஜய்க்கு வந்து எந்த பிரச்சனையும் வந்து வரவிடாமல் வந்து கண்டிப்பாக வந்து மல்லி வந்து தடுப்பாங்க. அதே மாதிரி கூட இருக்கிறது யார், விஜயும் இப்போ வந்து மல்லி பக்கம் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணியும் வந்து மல்லி பக்கம் தான், விஜய் பக்கம் தான். அதுக்கப்புறம் இன்னும் படைபலம் வந்து எது கூடுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரவிந்தும் வந்து விஜய் பக்கம் தான் வந்து நிற்க போகிறாரு. கீழே ஷர்ட்டை பிடிச்சிக்கிட்டு வந்து கழுத்தை பிடிச்சிட்டு வந்து வெளியே வந்து தள்ளும்போது ஓடி வந்து தூக்குறாரு நம்ம அரவிந்தும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணியை வந்து என்னென்னலாம் வந்து சொல்லியிருப்பார். நீங்கள்லாம் வந்து ஒரு பெரிய மனுஷியா, நீங்கள்லாம் இந்த லெவலுக்கு வந்து பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து பேசியிருக்காங்க. அதெல்லாம் வந்து இப்போ வந்து எல்லாமே வந்து நீ வந்து ஜீரோடா, உனக்கு வந்து அறிவில்லை அப்படின்ற மாதிரி வந்து காட்டிட்டாங்க இந்த இடத்துல வந்து. அப்படி வந்து காட்டும்போது என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய்க்கு வந்து ரொம்ப வந்து குற்ற உணர்ச்சியில் வந்து அப்படியே சாகுவாருன்னு தான் நினைக்கிறேன். நீ எல்லாம் வந்து விஜய், நீ வந்து குற்ற உணர்ச்சி இல்லை, நீ எல்லாம் குற்றம் பண்ண வந்தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். இப்போ வந்து நீ வந்து மல்லி கூட வந்து ஒழுங்காக இருந்து நீ வந்து எல்லாத்தையும் வந்து லீட் பண்ணிட்டு போனேன்னா நீ இப்போ கூட வந்து ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வரலாம். அதுக்கு வந்து மல்லியோட துணை வந்து உனக்கு வந்து கண்டிப்பாக வந்து என்றைக்குமே வந்து வேணும் அப்படின்றது வந்து நீ தெளிவாக வந்து புரிஞ்சுக்கோ. மல்லி இல்லை நீ வந்து ஜீரோ. மல்லி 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 மல்லின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து உருகணும். அதுதான் வந்து இந்த கதையோட கான்செப்டே. நீ வந்து மல்லியை வந்து கண் கண்ட தெய்வமாக, அதுக்கு கடவுள், அது தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாமே வந்து சொல்லிட்டு போகலாம், அடுக்கிக்கிட்டு போகலாம் மல்லியை வந்து நினச்சா. அப்படி வந்து நீ வந்து மல்லியை வந்து நல்லா பார்த்துக்கணும் மல்லி. அதுதான் வந்து என்னுடைய ஆசையே. மல்லி வந்து இவ்வளோ நாள் வந்து கண் கலங்கினதுக்கு வந்து காரணம் நீ வந்து மல்லியை வந்து புரிஞ்சிக்கல அப்படின்றது தான். ஆனால் இதுக்கப்புறம் வந்து அவளுடைய ராஜேஸ்வரியோட சுயரூபம் வந்து தெரிய வந்ததும் நீ வந்து மல்லியை வந்து புரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் வந்து யாராலையும் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ராஜேஸ்வரியாவது ரஞ்சிதாவாவது, ரஞ்சிதாவெல்லாம் வந்து எவ்வளோ வந்து நம்பிட்டு இருந்தார், இப்போ வந்து பார்த்துருக்கணும் அவங்களுடைய சுயரூபத்தெல்லாம் வந்து காட்டுறாங்க. இதுக்கப்புறம் தான் வந்து தெரிய போகுது என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Bye bye, see you, tata.